Hi viewers, welcome to Shyama's cooking. இன்றைக்கி நல்லா மணக்க மணக்க சூடாக ரொம்பவே டேஸ்ட்டாக சாம்பார் சாத ரெசிபி குயிக்காக பார்த்துடலாங்களா? இந்த சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பவுலில் ரெண்டு கப் ரைஸ் எடுத்துருக்கேங்க. இது கூட எந்த கப்பில் ரைஸ் எடுத்தனோ அதே கப்பில் துவரம்பருப்பு அரை கப் எடுத்துக்கலாங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடலாங்க. இந்த கேப்பில் நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா அரிசி ஊறி வந்துருச்சு. இப்போது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சு இது கூட நாலு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு தூசி இருக்குது, நான் எடுத்துட்றேங்க. நாலு குட்டி தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நான் அதாவது தக்காளி பழம் கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால நான் நாலாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை சேர்த்துக்குங்க. தேவையான அளவை தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே நல்லா ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசில் நல்லா குழஞ்சி வர மாதிரி ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கேப்பில் நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கூடவே ஒரு பொடியும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு, எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படியே போட போகிறது கிடையாது. இதுக்கு தேவையான அளவு மட்டும் இப்போ நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கொத்தமல்லி அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா ரெண்டு, மிளகு ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் சாம்பார் சாதம் கலர்றதுக்கு நல்லா ஒரு கடலெண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயத்தூள் விட்டு தாளிச்சிட்டு ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை விட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. தாளித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காய்கறியும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே நான் பூசணிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் மாங்காய் இந்த மூணுமே ஆட் பண்ணலங்க. ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா? இதையெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டு மூடி போட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வேக வச்சுக்கலாங்க. ஏன்னா முருங்கைக்காயெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே நம்ம வேக வச்சிட்டோம்னா அந்த அதாவது குச்சி குச்சியாக இருக்கும் இல்லைங்களா, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, தொண்டையில் சிக்கிக்கும். அதனால் இதெல்லாம் ஃபஸ்ட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் பாருங்கள் கொஞ்சம் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இப்போ நம்ம முருங்கைக்காய், பூசணிக்காய், மாங்காய் இதெல்லையும் இதை மற்ற காய்கறியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா அதே மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
மாங்காய் நம்ம ஃபஸ்ட்டே வேக வச்சோம் அப்படின்னா நல்லா குழஞ்சி போயிடும் இல்லைங்களா, நம்மளுக்கு ஃபுல்லாகவே இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம முருங்கைக்காய் கூடயே நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுட்டு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ தூளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா சாம்பார் தூள், அதை நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணால் போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கிங்க. நான் அந்த கிளிப்ஸ் போட மறந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம இங்கே மறுபடியும் எந்த அளவு அரிசிக்கு தண்ணி வச்சோமோ அதே அளவு தண்ணி இங்கே நம்ம மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நல்லா குழஞ்சி வரணும் இல்லைங்களா ரைஸ். இப்போ ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கோம் அப்படின்னா இங்கே நாலு கப் தண்ணியை வந்து அதுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட அதாவது கொஞ்சம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும் இந்த டைம் நம்ம சேர்க்கும்போது. பாருங்கள், பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி இப்போ சேர்த்திக்கலாங்க. ஏன்னா புளி ஊற்றலைன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. புளி கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. பாருங்கள், நல்லா காய்கறிகள் வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த ரைஸையும் பருப்பையும் நல்லா அரிசி பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதை நல்லா குழச்சி விட்டுட்டு நம்ம இந்த கொதிக்கிற அந்த காய்கறி தண்ணியோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் எடுத்து ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே இதுக்கு தனியாக உப்பு போட்டிருக்கீங்க, காய்கறிகளுக்கு தனியாக உப்பு போட்டிருக்கீங்க, இதுவே போதுமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு அளவு தெரியும் இல்லைங்களா. இப்போ நல்லா நம்ம க கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் தாராளமாக உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ நல்லா விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது செட்டில் ஆகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவது நம்ம விட்டு எடுக்கணும். ஒரு சிம்லேயே போட்டு விட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா குழைவாக பாருங்கள் சாம்பார் சாதம் நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக நல்லா வாசமாக பாருங்கள். முருங்கைக்காய் இங்கே முழுசாக இருக்குது. இதே நம்ம ஃபஸ்ட்டே போட்டிருந்தோம்னா எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிருக்கும், அந்த இது கஷ்டப்பட்டிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஹரே கிருஷ்ணா.